மீனராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. மீனராசி இப்போ மீனராசியை பொறுத்த வரைக்கும் காலபுருஷ தத்துவத்தின் பனிரெண்டாம் வீடு. இந்த பன்னெண்டு கட்டங்கள் இருக்கும். இந்த பன்னெண்டு கட்டத்துக்கும் பன்னெண்டு மாசங்கள் இருக்கும். ஒவ்வொரு கட்டத்துக்குமே முப்பது டிகிரி, அதாவது முப்பது நாட்கள். இந்த பன்னெண்டு கட்டத்தையும் சுத்திட்டு வந்தா, சூரியன் சுத்திட்டு வந்தா ஒரு வருஷம் ஆகிடும். இதை வந்து நம்ம டைம் மிஷின் மாதிரி இருக்கும். அப்போ நீங்க பிறந்தப்ப எங்க இருந்தீங்க, இன்னைக்கு எங்க இருக்கு அது அப்படின்றத நம்ம கணிச்சு கொண்டு வர்றதுதான் இந்த ஜாதகம், தசாபுக்திகள் இதெல்லாம் வந்து நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இது வந்து ஒரு டைம் மிஷின் மாதிரி. காலபுருஷ தத்துவம் அப்படிங்கிறது காலபுருஷ தத்துவத்துக்கு பனிரெண்டாம் வீடு. இந்த ராசியின் அதிபதி குரு பகவான். மீன ராசி வந்து ஒரு நீர் ராசி, உபய ராசியாகவும் இருக்கு. ஸோ இந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை பார்த்தோம் அப்படின்னா பூரட்டாதி இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், உத்திரட்டாதி ரேவதி, இதெல்லாம் வந்து இந்த மீன ராசியில உள்ள நட்சத்திரங்கள். பூரட்டாதி வந்து குரு பகவானின் நட்சத்திரம். அதே மாதிரி உத்திரட்டாதி சனி பகவானின் நட்சத்திரங்க. ரேவதி அப்படிங்கிறது புதனுடைய நட்சத்திரமா இருக்கு. பொதுவா இந்த ராசியில பிறந்தவங்க மீனராசி, இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க மீனராசின்றதால இரக்க குணம் இவங்க கிட்ட அதிகமாகவே இருக்கும். இவங்க கிட்ட வந்து ஒருத்தவங்க அழுதாங்க அப்படின்னா கண்டிப்பா காரியத்தை சாதிச்சிடலாம். அந்த அளவுக்கு இரக்க குணம் இந்த மீனராசி அன்பர்களுக்கு உண்டு. ஒருத்தவங்க அழுதுட்டாங்கனாலே அவங்களுக்கு உதவி செய்வாங்க. பொதுவா நீர் ராசி அப்படின்றதால சூடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமா வரும் மீனராசிகளுக்கு. சோ இவங்களுக்கு எட்டாம் வீட்டு அதிபதி சுக்கிரன் அப்படின்றதால சர்க்கரை வியாதிகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அது மட்டும் இல்லாம இவங்களுக்கு பரம்பரை நோய்களும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ இவங்க அடிக்கடி இவங்களுடைய உடம்ப செக் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது மீனராசியை பொறுத்த வரைக்கும். இந்த ராசிக்கு இரண்டாவது வீட்டுக்கும் ஒன்பதாவது வீட்டுக்கும் உங்களுக்கு செவ்வாய் தான் அதிபதி. சோ ரெண்டு வந்து கடம்பஸ்தான், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம். ஒன்பதாம் வீட்டு அதிபதி உங்களுக்கு செவ்வாய் பகவான் தான். ஸோ ஒன்பதாம் வீடு அப்படிங்கிறது பாக்கியஸ்தானம். ஸோ பொதுவா மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இவங்க பிறக்கிற வீட்டுல வந்து இவங்க பிறந்ததுக்கு அப்புறம் வீடு நிலம்லாம் கண்டிப்பா வந்து பெருகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இவங்க குடும்பத்துல வந்து ஒரு ஒருத்தருக்கு ஒருத்தர் கொஞ்சம் சண்டை போட்டாலுமே கொஞ்சம் ஒன்னா இருப்பாங்க. இவங்களுடைய வாக்குஸ்தானத்துல செவ்வாய் தான் அதிபதி அப்படின்றதால அவசரப்படுறது, முன்கோபப்படுறது, டக்குன்னு வந்து வார்த்தையை விட்டுறது, இதெல்லாம் இவங்களுடைய குணமாகவே இருக்கு. இதெல்லாம் இவங்க வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. இவங்களுக்கு மூன்றாம் வீட்டு அதிபதி சுக்கிர பகவான், அதே மாதிரி எட்டாம் வீட்டு அதிபதியும் சுக்கிரன் தான். அதனால கொஞ்சம் ஆடம்பரமான பிரியர்களாகவே இந்த மீனராசிக்காரங்க இருப்பாங்க. நிறைய வந்து செலவு பண்ணுவாங்க. இவங்க கிட்ட யாராவது வந்து பேசினாலே இவங்களை கரைய வச்சு இவங்க கிட்ட இருந்து காசை வாங்கிட்டு போயிடுவாங்க. அப்போ பொருளாதார சம்பந்தப்பட்ட விஷயத்துல இவங்க தன்னிச்சையா முடிவெடுக்காம இன்னொருத்தவங்களுடைய அனுபவசாலியை பக்கத்துல வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. பொதுவா இவங்க ஒரு தொழில்ல யாருக்கிட்டையும் கை கட்டி வேலை பார்க்க மாட்டாங்க. இரு இதுவா இருந்தாலும் ஒரு சொந்த தொழில் இவங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும் மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும். பத்தாம் வீட்டு அதிபதி குரு பகவான் அப்படின்றதால ஆலய பணிகள், அறநூல் அறநிலை சார்ந்த பணிகள், கோவில் பணிகள் இதெல்லாம் இவங்களுக்கு ரொம்பவே உகந்ததா இருக்கும். அது மட்டும் இல்லாம அட்வொகேட்டு, ஜட்ஜஸ் அத மாதிரியான இருக்கவங்களும் இந்த மீனராசியில இருப்பாங்க. ஆசிரியர்கள், ஹெட்மாஸ்டர்ஸு இந்த மாதிரியான ப்ரொஃபசர்ஸ் இத மாதிரி தொழில்களும் இவங்களுக்கு சிறந்ததா இருக்கும். பொதுவா இந்த மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இவங்க சேமிப்பாங்க, செலவு பண்ணுவாங்க, சம்பாத்தியமும் நல்லா இருக்கும், பண வரவுகளும் நிறையவே இருக்கும். ஆனா அதை வந்து இவங்க கிட்ட ஏமாத்தி மத்தவங்க வாங்கி போ வாங்கிட்டு போயிடுவாங்க. அழுது அடம் பிடிச்சி வாங்கிட்டு போறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு. ஸோ பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இன்னொருத்தவங்க கிட்ட பொறுப்பை ஒப்படைக்காம இருக்கிறது உங்களுக்கு நல்லது. அதாவது உங்களுடைய பொறுப்பை இப்போ நீங்க கணவன் கிட்டயோ மனைவி கிட்டயோ உங்களுடைய பண விஷயத்தை ஒப்படைக்கிறது நல்லது. உங்ககிட்ட இருக்கும் பொழுது அது வேற யாருக்காவது பிரயோஜனமா போயிடும். இந்த மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் திருமணத்துக்கு பிறகு உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும். ஒன்றுக்கு மேற்பட்ட இடங்கள், வீடுகள், ஒன்றுக்கும் மேற்பட்ட வாகனங்கள் கண்டிப்பா மீனராசி அன்பர்களுக்கு இருக்கும். ஸோ இதெல்லாம் இவங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். கொடுக்கல் வாங்கல்ல பெருசா பிரச்சனைகள் வராது. இதெல்லாம் சிறப்பாகவே இருக்கும். ஐந்தாம் வீட்டு அதிபதி சந்திரன் அப்படின்றதால பொதுவா இவங்களுக்கு பெண் குழந்தைகள் பிறக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். குழந்தைகள்னால இவங்களுக்கு உயர்வுகளும் மதிப்புகளும் மரியாதைகளும் அதிகமாகவே இருக்குங்க. அதே மாதிரி ஆறாம் வீட்டு அதிபதி சூரிய பகவான். அதனால தந்தையால உங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள் வரும், தடங்கல்கள் வரும். தந்தையால ஒரு சில பிரச்சனைகள், தந்தையின் உடல்நிலை பாதிப்பு ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இல்ல தந்தையோடு கருத்து வேறுபாடு இருக்கும். தந்தையால உங்களுக்கு நிறைய தடைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. மீனராசி அன்பர்கள் தந்தையால கொஞ்சம் தடைகளை அனுபவிப்பாங்க. ஆனா வந்து இவங்க வந்து இவங்களுடைய சுய சம்பாத்தியத்தால சுயமா வாழ்றதால எதை பத்தியும் கவலைப்பட தேவையில்லை. பூர்வீக சொத்து வந்து கண்டிப்பா கிடைக்கும் மீனராசி அன்பர்களுக்கு. ஏழாம் வீட்டு அதிபதி புத பகவான்றதால உங்களுடைய வாழ்க்கை துணைவரை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அறிவாளியாகவே இருப்பாங்க. அவங்களுடைய அறிவு, புத்திசாலித்தனம், புத்தி கூர்மை இதெல்லாம் வந்து சிறப்பாகவே இருக்குங்க. ஆணாக இருந்தா பெண்ணுக்கு நல்லா இருக்கும், பெண்ணாக இருந்தா ஆணுக்கு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் தான் உங்களுக்கு பத்தாம் வீட்டு அதிபதி. தொழில் ரீதியாக நீங்க சுய தொழில் பண்றது, பொதுவா சொந்தக்காரங்களோட கூட்டு தொழில் நீங்க வச்சுக்கவே கூடாது. நண்பர்களோடையும் கூட்டு தொழில் வச்சுக்கவே கூடாது. இந்த மாதிரி கூட்டு தொழில் வச்சிருந்தா இவங்களுக்கு பிரச்சனை வரும். அப்படியே வச்சுக்க வேண்டியது வந்தாலும் பொருளாதாரத்தை இன்னொருத்தவங்களை பாத்துக்க சொல்லி விட்டுறணும். அதே மாதிரி மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானாதிபதியும் விரயஸ்தானாதிபதியும் சனி பகவான் தான். ஸோ இவங்க மூன்றாவது மனிதர்கள் மூலமாக இவங்களுக்கு விரயங்களும் ஏற்பட வாய்ப்பு இருக்கு, லாபங்களும் ஏற்படும். இவங்க வந்து இவங்க கிட்ட வேலை பார்க்குறவங்களே இவங்களுக்கு எதிர்ப்பா போய் இவங்களுக்கு அகைன்ஸ்டா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இவங்க கிட்ட ஒரு தொழில் கத்துக்கிட்டு அதை வந்து எதிர்த்த மாதிரி போயிட்டு, இப்போ ஒரு டீ கடைனா அது எதிர்த்த மாதிரி அதே டீ கடை போட்டுருவாங்க இல்லையா, அதே மாதிரி பண்ணிடுவாங்க. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். வேலையாட்களால நிறைய பிரச்சனைகள் வரும். ஆனா வேலையாட்களை மெயின்டைன் பண்ணக்கூடிய திறமையும் உண்டு மீனராசிக்கு. பதினோராம் வீட்டு அதிபதியும் சனி பகவான் தான். ஸோ இதனால இவங்க விருப்பப்பட்ட காரியங்கள்லாம் வந்து நடக்கும், ஆனா கொஞ்சம் தாமதமாகும்.
இதுதான் இவங்களுக்கான மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. பொதுவா இவங்களுடைய உடலை உடல்நிலையை பாத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இந்த மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய நட்சத்திரத்துக்கு புரட்டாதி நட்சத்திரம் வந்து சிவனும் முருகனையும் வணங்குறது ரொம்பவே நல்லதுங்க. கிழக்கு தெற்கு திசைகள் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். ஒண்ணு மூணு ஆறு ஒன்பது இந்த எண்கள் சாதகமாக இருக்கும். ஞாயிறு செவ்வாய் வியாழன் வெள்ளிக்கிழமைகள் உங்களுக்கு ரொம்பவே சாதகமா இருக்குங்க. இப்போ சிகப்பு மஞ்சள் நிறமும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதே மாதிரி உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு காவல் தெய்வங்களையும் குல தெய்வத்தையும் வணங்குறது நல்லது. கிழக்கு தெற்கு திசைகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஒண்ணு மூணு ஆறு ஒன்பது எண்கள் சாதகமான எண்ணாக இருக்கும். ஞாயிறு திங்கள் வியாழன் வெள்ளிக்கிழமைகள் உங்களுக்கு ரொம்பவே சிறப்பான கிழமைகளாக இருக்குங்க. ரேவதி நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பெருமாள் வழிபாடு பண்றது நல்லது. விஷ்ணு வழிபாடு பண்ணலாம், முருகன் வழிபாடு பண்ணலாம். இதெல்லாம் பண்றது உங்களுக்கு சிறப்பு. கிழக்கு வடக்கு திசைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஒண்ணு மூணு ஐந்து ஆறு எண்கள் உங்களுக்கு சாதகமான எண்களாகவே இருக்கும். ஞாயிறு புதன் வியாழன் வெள்ளிக்கிழமைகள் உங்களுக்கு நல்லா இருக்குங்க. பச்சை மஞ்சள் நிறங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். பொதுவா இந்த மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இருபத்தி நான்கு மணி நேரமும் பணி செய்யக்கூடிய, அதாவது ஐடில நைட் ஷிஃப்ட் பாக்குறது, இருபத்தி நாலு மணி நேரமும் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கிறது, கேஷியர் இல்ல கல்வித்துறை, இதெல்லாம் வந்து வேலை பார்க்கக்கூடிய துறைகளாக இருக்கு மீனராசி அன்பர்களுக்கு. இப்போ மீனராசி அன்பர்கள் நம்ம சொன்ன மாதிரி உங்களுக்கு நட்சத்திரத்துக்கு உகந்த தெய்வத்தை வணங்கும் பொழுது உங்க வாழ்க்கையில நிறைய நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த பதிவு மீனராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.